Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 83 E 4881 Bolero pickup extra long 1.3 வண்டி வந்து 2023 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், திருப்பத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 11 மாதமும் இன்சூரன்ஸும் உங்களுக்கு ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துருவோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கலாம். வண்டியில் வந்து ஃப்ரண்ட் டயர் ஒரு 50-60%க்கு மேலே இருக்குது, 70% இருக்குது. பேக் டயர் ரெண்டு புதுசு. நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, பிளாட்ஃபார்ம் தொட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. ரெக்கார்டு கிளியராக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. எக்ஸ்ட்ரா லாங்கு 1.3 2023 மாடல். வண்டியோட தொட்டி கண்டிஷன் பாருங்கள். தொட்டியில் எந்த ஒரு டேமேஜும் இல்லை, மேலே கரெக்டாக இருக்குது. நீங்கள் வேணால் மற்றபடி செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணலாம். வண்டியோட ரேட்டு வந்து 9,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன பேசலாம். ஒரு 9.25 ரேஞ்சுக்கு கிடைக்கும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். செக் இருக்கணும், லைசன்ஸ் இருக்கணும், இதெல்லாம் இருந்தால் நாங்கள் லோன் பண்ணி கொடுப்போம். இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 8 லட்ச ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் லோனு சேர்த்து கிடைக்கும். அது நாங்கள் பண்ண முடியாது. நீங்கள் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் சரி. ஆல்ரெடி நீங்கள் போட்டிருக்கிற இடத்துல ட்ராக் நல்லா இருந்தால் அங்கேயும் போட்டுக்கலாம். 23 மாடல். அடுத்தது எஃப்சிக்கு போகும்போது இன்னும் கிளாரிட்டியாக இருக்கும் வண்டி. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. இன்சைடு பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் நல்லா இருக்குது. வச்சுருந்த ஓனர் வந்து எந்த டேமேஜும் பண்ணாமல் அழகாக வச்சுருக்கிறாரு. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து 57,700 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியோட டீட்டெயில் வந்து நேரில் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. உங்களுக்கு வண்டியில் ரெக்கார்டு எல்லாமே, வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் எல்லாம் கிளியர் பண்ணி ரெக்கார்டு கிளியராக கொடுத்துருவாங்க. வண்டி 2023 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். 11 மாதம் FC, 12 மாதம் இன்சூரன்ஸ் உங்களுக்கு கரண்ட்டில் எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியோட டீட்டெயில் நேரில் செக் பண்ணி பாருங்கள். ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்குங்க. வண்டி எங்கே வாங்கினாலும் எல்லாமே செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பிக்கப் எக்ஸ்ட்ரா லாங் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.